ஏற்கனவே vijay அவங்களுக்கும் sangeetha அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் பயங்கர சண்டை போட்டாங்கன்னு செய்திகள் பரவன நிலையில காதலர் தினத்துல நடந்த ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷமா லிவ்இன்ல வாழ்ந்த பெண்கள் இப்படி பண்றது எனக்கு பிடிக்காதுன்னு பிரபலமான இயக்குனர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு குடிக்காதீங்கன்னு robo shankar அவர் சொன்ன விஷயத்தையும் varalakshmi அவங்க எனக்கு கிடைச்ச எனர்ஜி அப்படின்னு இப்ப அவங்களுடைய அம்மா சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நடிகர் vijay அவங்களும் sangeetha அவங்களும் ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க. அவங்களுக்குள்ள சண்டை, குடும்பத்துல சண்டை, இப்படியெல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை பரப்பி விட்டாங்க. நிறைய பேர் வந்து sangeetha அவங்க லண்டனுக்கே போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாம் வதந்திகளை பரப்பி விட்ட நிலையில sangeetha அவங்களும் vijay அவங்களும் சேர்ந்து பழையபடி ஏதாச்சும் ஒரு புகைப்படம் இல்ல வீடியோ, vijay அவருடைய ஆடியோ லான்ச், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா இப்படி பேசுற எல்லாருக்குமே பதிலடியா இருக்கும் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலையில காதலர் தினம் வந்துச்சு. இந்த காதலர் தினத்துல நிறைய பிரபலங்கள் அவங்களுடைய மனைவிக்கும் கணவருக்கும் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில ஒரு ரெண்டு மூணு நாளாவே vijay அவங்களும் sangeetha அவங்களும் காதலர் தினத்துல பரிசு கொடுத்துக்கிட்ட ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஒரு பழைய வீடியோவுல நடிகர் vijay அவரு தன்னோட மனைவி sangeetha அவங்களுக்கு காதலர் தினத்துல ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கிற ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை ரசிகர்கள் வந்து வைரல் ஆக்கிட்டு அழகான காதல் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் பழையபடி மறுபடியும் ஏதாச்சும் ஒரு புகைப்படமாச்சு பதிவிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா sangeetha அவங்க பசங்களோட படிப்புக்காக இப்ப லண்டன்ல இருக்காங்க, அவங்க கூட இருக்காங்கன்னு ஒரு செய்தி வெளியாகி இருந்துச்சு. இதுல எது உண்மை என்ன நடந்திருக்குன்னு தெரியல. ஆனா இந்த வீடியோவை பதிவிட்ட ரசிகர்கள் எல்லாம் இந்த மாதிரிதான் காதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காதலர் தின வாழ்த்துக்களை எல்லாம் எல்லாருக்குமே சொல்லியிருந்தாங்க. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எனக்கு திருமணம் மீது நம்பிக்கை இல்லை, நான் ஒரு பொண்ணு கூட இருபத்தஞ்சு வருஷமா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல தான் வாழ்ந்தேன்னு முன்னாள் இயக்குனர் மற்றும் நடிகர் ஜி எம் குமார் அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனா அதுதான் கடைசி வரைக்கும் நிலைக்காம போயிருச்சு. அதுக்கு காரணம் சலிப்பு தான். எனக்கு இழுத்து போத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க பொண்ணுகளை எப்பவுமே பிடிக்காது. ஸ்டைலா தைரியமா இருக்கிற பொண்ணுகளை தான் எப்பவுமே நான் விரும்புவேன். அந்த மாதிரி தைரியமா இருக்கிற பொண்ணுகளை தான் எனக்கு பிடிக்கும். இருபத்தஞ்சு வருஷமா நான் லிவின்ல இருந்தேன், ஆனாலும் அது சலிப்பு தட்டிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கப்பா, இதுதான் நான் சொல்ற முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி robo shankar அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னது மட்டும் இல்லாம, நான் அப்படி சொன்னா நீங்க மட்டும் என்ன யோக்கியமான எல்லாரும் கேட்பாங்க, ஆனா வாழ்க்கையோட இறுதி கட்டத்துக்கு போய் மறுபடியும் வந்த ஒருத்தர் சொல்றேன், கண்டிப்பா அதை நீங்க கேட்கணும். அது மட்டும் இல்லாம வேற யாருமே இல்ல, அந்த மாதிரி ஒரு இறுதி கட்டத்துக்கு போனது நான் தான். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா குடிப்பழக்கத்தை விட்டுருங்க, அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உங்க வாழ்க்கையை மாத்திரும்னு robo shankar அவர் சொன்ன விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குடி போதை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளா கூட இந்த விஷயத்தையெல்லாம் எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, varalakshmi அவங்க இருந்தாலே எனர்ஜி வந்துருங்க, அவங்க எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வரம் அப்படிங்கிற மாதிரி தான் varalakshmi அவங்களுடைய அம்மா நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுல எல்லாம் நிறைய சண்டை போடுவான், ஆனா அவ நம்ம சொல்றது எல்லாத்தையும் கேட்பா. ஆரம்பத்துல பிடிவாதம் பிடிச்சா கூட அப்புறம் அவ நமக்காக எல்லாத்தையும் பண்ணுவா. ஒரு நல்ல கேரிங்கான ஆளு, ரொம்ப சென்சிட்டிவும் கூட. வரும் வந்தாலே வீடு மொத்தமும் ஒரு எனர்ஜி வந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான விஷயத்த அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துலலாம் நிறைய கஷ்டம், அதாவது படங்கள்லாம் நடிக்க விடலைன்னு நிறைய விஷயங்கள் எல்லாம் இருந்திருக்கு. அந்த நேரம் அவங்களோட கெரியருக்கு நல்லது இல்லைன்னு தோணுச்சு, அதனாலதான் நடிக்க விடாம இருந்தாங்களாம். அது இல்லாம எது நடந்தாலும் அது நன்மைக்கேன்னு எடுத்துக்கிட்டு போகணும். போடா போடி படம் எல்லாம் ரொம்ப பேசப்பட்ட படம். படம் ரிலீஸ் ஆனது வேணா லேட் ஆயிருக்கலாம், ஆனா ரொம்ப நல்ல படம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. தெலுங்குல எல்லாம் நல்ல கதையெல்லாம் பண்ணியிருக்காங்க, தமிழ்லையும் கதை கேட்டுட்டு இருக்காங்க, கதை கிடைச்சா எங்கேயும் வந்து பண்ணுவாங்கன்னு அப்ப வந்து அவங்களுடைய அம்மா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.